بسم الله الرحمن الرحيم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق الله العظيم الله من كرميان إن ريكو سورة كليل سورة النجم من بدور அந்த சூரா அன் துவக்கத்தில் அல்லாஹ் பெருமானார் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிறான் ஒமா எந்தி கு ஹவா அந்த ரசூலுல்லா சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் மனோ இச்சைப்படி அவர்களாக விரும்பி எதையும் பேசுவதில்லை இன்ஹுவ இல்ல வஹ்யுன் யூஹா அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட வகையை தவிர செல்லந்தாக அணைகவர் செல்லம் என்ன பேசினாலும் அது வகிதான் நிசல்லந்தாக அணைகவர் செல்லத்தினுடைய பேச்சு அவர்களுடைய செயல் அவர்கள் எடுக்கிற முடிவு இது எதுவும் வகி இல்லாமல் எதுவும் செய்வதில்லை எனவே நாம் முதலிலேயே புரிந்து கொள்ள வேண்டும் ஜிப்ரல் அலி இஸ்லாம் வந்து சொல்லுவது மட்டும் அல்ல சொல்லி குரானிலை இருப்பது மட்டும் அல்ல அது அல்லாமலும் பகிவர்கள் ரசூலுல்லாவை திருமணம் செய்ய சொல்லி வகி ரசூலுல்லாவை இங்கு போக வேண்டும்னு சொல்லி வகி இங்க போக வேண்டாம்னு சொல்லி வகி எல்லாமே குரானிலே இருக்கார் அழிவு செல்லும் வாய் திறந்து பேசியவைகள் எல்லாமே வகி என்று சொல்லப்படும் நாம இன்னைக்கு வகினா என்ன அது எப்படி எல்லாம் வரும் எப்படி எல்லாம் வந்தது அப்படின்னு வகியை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் வகி என்பது நமக்கு ஏன் முதல்ல தேவை மனிதனுக்கு அவனுடைய மனிதனுடைய அறிவுங்கிறது ரெண்டு வகையில மட்டும்தான் அவனால முடியும் ஒன்று அவனுடைய புலன்களால் அறிவது ஐம்புலன்கள் ஹவாஸ் அப்படின்னு சொல்றவன ஐம்புலன்கள் கண்ணு காது மூக்கு இதெல்லாம் இருக்குல்ல இதுல பார்த்து அறியுதல் கேட்டு அறியுதல் தொட்டு அருகிதல் முகர்ந்து அருகுதல் ருசித்து அறியுதல் இந்த ஐம்புலன்கள் நமக்கு ஐம்புலன்கள் வழியா ஏதாவது நடந்தா தெரியும் ஆனா ஐம்புலன்கள் எல்லாமே பலவீனமானது ஒரு லிமிட்டடானது அளவை தாண்டி கேட்கலாம் முடியாது காது கிட்ட ஜப்ப ஒரு சத்தம் வந்துச்சுன்னு வைங்கல ஜப்பெல்லாம் கிழிஞ்சிரும் ஏன்னா இப்படி சவுண்டா இருக்கு அப்படின்றோம் மெதுவா விசு விசு விசுன்னு பேசினாரு நல்லா பேசிப்போம் காதுல உடுக்கலை அப்படின்னு சொல்லுவோம் மெதுவா பேசினாலும் விளங்காது அதிகமா பேசிட்டாலும் அதுவும் விளங்காது கேக் மீடியமா இருந்தா தான் நமக்கு விளங்கும் ரொம்ப தூரத்துல இருக்கு தெரியாது ரொம்ப பக்கத்துல இருக்கு தெரியாது ஒரு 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 லிமிட்ல இருக்கணும் ரொம்ப பல பலன் இருக்கு சூரியனை கண்ண முடியல சூரியனை பார்க்க முடியாது இருட்டா இருக்கு என்னப்பா ஒண்ணுமே கண்ணு தெரியல முடியாது ரொம்ப வெளிச்சமா இருந்தாலும் தெரியாது ரொம்ப இருட்டா இருந்தாலும் தெரியாது இந்த கண்ணு காது நம்முடைய இந்த ஐம்புலன்கள் எல்லாமே ஒரு லிமிட்டு தான் தாண்டி இதனால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்ப ஐம்புலன்களை தாண்டி மனிதன் அறிந்து கொள்ளுவதற்கு அல்லாஹ் செய்த இன்னொரு ஏற்பாடுதான் அறிவுன்னு சொல்றோம் ஐம்புலன்களுக்கு அப்புறம் உள்ளது அக்கன் அவனுடைய அறிவு அந்த அறிவும் லிமிட்டட் தான் அந்த அறிவு ரொம்ப தாண்டி எல்லாம் சிந்திக்க முடியாது ரொம்ப படைப்புகளில் என்னென்னமோ நடக்குது நம்ம அறிவுல ஏதாவது புரியுதா பிறந்து ரெண்டு வயசு குழந்த அது மூத்தா போகுது அதோட தாத்தாவோட தாத்தா உயிரோட உட்காந்துருக்காரு நமக்கு இது ஏதாவது அறிவியல் புரியுதா நம்ம அறிவில் ஏதாவது விளங்குதா ஒரு தொண்ணூறு வயசு இறந்து போகுது அப்படின்னா மனசு கொஞ்சம் ஏத்துக்குது வாழ்ந்து முடிச்சிட்டாரு ரெண்டு வயசு மூணு வயசு நல்ல வாலிப இதோட இருக்கிற பதினெட்டு வயசு இருபது வயசு நம்மளால் ஏற்றுக்க முடியல ஆனா நம்ம அறிவுக்கு புரியலை ஐம்புலன்களால் நமக்கு தெரியும் அல்லது நாம் சிந்திக்கிற அறிவால் தெரியும் இந்த ரெண்டுமே ஒரு லிமிட்டுக்கு மேல முடியாது எனவே மூணாவது ஒன்று தேவைப்படுகிறது முஸ்லிம்கள் அதை வகி என்று சொல்லுகிறார்கள் அதாவது என்னால் புலன்களால் முடிவெடுக்க முடியாத போது என்னால் என் அறிவால் முடிவெடுக்க முடியாத போது நான் வகியை பிடித்துக் கொள்வேன் வகி என்பது அல்லாஹுடைய முடிவு அவன் சொன்னதை செய்வேன் அவ்வளவுதான் செய்யறது தான் மூணாவது வகிங்கிறது வகி ஏன் தேவைன்னா ஐம்புலன்களாலும் முடியாது அறிவாலும் முடியாது அப்ப மூணாவது ஒண்ணு கண்டிப்பா தேவை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றோம் இஸ்லீம் அல்லாதவர்களை பொறுத்தவரை இந்த மூணாவது வகையை ஏற்றுக்காதவனை பொறுத்தவரையும் அவன் ஒண்ணு கண்ண பார்த்தா தான் நம்புவேன்னு நிற்பான் அதாவது புலன்களால் தான் முடியுமா இல்ல என் அறிவுக்கு இடித்தான் படுதும்மா அவன் அந்த ரெண்டை தாண்டி வெளியே வர முடியாது வரவே மாட்டான் மூன்றாவது ஒன்று தேவை என்பதை நாம் உணர்ந்து வைத்திருக்கிறோம் அதற்கு பெயர் வகி எங்களால் முடிவெடுக்காத முடியாததை ரப்பு வழிகாட்டுகிறான் அதற்கு பேர் வகி வகின்னு வந்து அதை வாங்கினதுக்கு அப்புறம் வகிபடி வாழ்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் திடீர்னு பழைய நிலைமைக்கு போகக்கூடாது என் அறிவுக்கு புரியலையே அப்படின்னா நீ கீழே இருக்கேன்னு எடுத்து தேர்டு ஸ்டேஜுக்கு வந்துடக்கூடாது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஐம்புலன்கள் ரெண்டாவது ஸ்டேஜ் மைண்டு அவனுடைய அறிவு மூணாவது ஸ்டேஜ் வகி மூணாவது ஸ்டேஜுக்கு வந்துட்டு என் அறிவுக்கு புரியலேன்னு கேட்டால் செகண்ட் ஸ்டேஜ் அது என்னுடைய கண் கண்பார்வையினை எனக்கு பார்த்தா தான் நம்புவேன்னா அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் மூன்றாவது அறிவிற்கு மூன்றாவது அமைப்பிற்கு பெயர் வகி வகி என்பது இரண்டு வகைப்படும் ஒன்று ஓதப்படுகிற வகி அதுதான் குரான் இன்னொன்னு ஓதப்படாத வகி அதுக்கு பேர் ஹதீசுகள் இன்னைக்கு ஓதன ஆய்ந்து அதுதான் இன்னைக்கு வந்த ஆயுதம் என்னங்க நதிகள் நாயகம் வாய் திறந்து என்ன பேசினாலும் பகிதான் அப்ப என்னன்னா ஹதீசும் பகிதான் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம இன்னைக்கு பேசுறது ஒரு கொள்கை சார்ந்த விஷயம் என்ன நிறைய பேர் அதையும் இதையும் சிந்திச்சு கடைசியில வீணா போய் குரான் மட்டும் போதும்னு ஒரு குரூப் போயிட்டான் இல்லை ஹதீஸ் இல்லை அவனுக்கு எல்லாம் பாதுகாக்கணும் நம்மளையெல்லாம் இதெல்லாம் இல்லை குரான் மட்டும் போதும்னு ஒரு குரூப் உட்காந்துருக்கான் அனைத்துக்கும் போக மாட்டான் ஒன்னும் போக மாட்டான் ஒரு மாதிரியான மெதப்ல இருப்பான் ஆனா அவனுக்கா ஒரு பேர் வச்சிருக்கான் என்ன தெரியுமா பேரு அஹ்லுல் குரான் குரான் ஃபாலோவர்ஸ் அவங்க மத்தவங்கலாம் நாம என்னமோ வேற இதில பின்பற்றிட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அவங்க அசல்ல குரானை பின்பற்றுபவர்கள் அவனுக்கு பேர் சொல்றதே தப்பு அவனுக்கு அசல்ல பேர் என்ன சொல்லணும்னு தெரியுமா அகல குரான் சொல்லக்கூடாது முன்கிர் ஹதீஸ்ன்னு சொல்லணும் ஹதீஸை மறுப்பவர்கள் அப்படின்னு சொல்லணும் அதுதான் கரெக்டான பேர் இந்த ஹதீஸை மறுப்பவர்கள்ங்கிறது கொஞ்சம் கெட்டதா இருக்குது ஆனா அதை இது பண்ணிட்டு அழகான பேரை வச்சுக்கலான்னு நாங்கள் குரான்காரர்கள் அப்படிங்கிறான் நீ குரான்காரர்கள் இல்ல முதல்லா நீ அல்லாவையே ஏத்துக்கலன்னு அர்த்தம் சொற்களையும் ஒருவன் ஏற்கவில்லை ஆனால் அவன் அல்லாஹுவையே ஏற்கவில்லை அபுஜகலுக்கு என்ன அல்லாவை ஏத்துக்கலை அபுஜகலு அல்லாவை எல்லாம் ஏத்துக்கிட்டான் அபுஜகோ அபுலஹோ அன்றைக்கு இருந்த அத்தனை எதிரிகளும் அல்லாவை ஏத்துக்கிட்டவங்க என்ன பிரச்சனை ரசூலை ஏத்துக்கல அபூஜகனும் அல்லான்னு தான் சொல்லுவான் அபூஜகனும் காபான்னு தான் துவா செய்வோம் அபூஜகனும் கையெடுத்தாவே அல்லா உம்மன்னு கேட்பான் ஆனா பிரச்சனை என்ன ரசூலை ஏற்கவில்லை ரசூலை ஏற்காதவன் எல்லாம் இந்த உலகத்தில் அபூஜகர்கள் தான் அவர்கள் காத்தர்கள் மார்க்கத்தினுடைய தெளிவான டிக்ளரேஷன் செல்லந்தாகும் அழிக செல்லமை அவர்களை அவர்களின் ஹதீசுகளை ஏற்காதவர்கள் காப்பர்கள் ஒரு துணி கூட இதுல இது கிடையாது எனவே பகி என்பது ரெண்டு வகை ஒன்னு குரானில இருக்கிற ஓதப்படுகிற வகை இன்னொன்னு ஹதீசுகளில் இருக்கிற வகை என்ன அது ஓதப்படுறதில்லை இந்த குரான் ஓதுற மாதிரி எடுத்து கத்த முடிக்கிற மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சூரான் எல்லாம் ஓதுற மாதிரி ஹதீசுகளை ஓதுறது இல்லை ஆனால் இதுவும் பகிதான் அதுவும் பகிதான் பகி என்பது இந்த உலகத்தில் முடிவெடுக்க முடியாத மனித சமுதாயத்திற்கு அல்லாஹு வழங்குகிற முடிவு முடிவு அவன் எடுத்துட்டதுனால கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ண வேண்டியதான் நீ தொழுகு தொழுக வேண்டியதுதான் ஒரு மாசம் நோம் வச்சுக்கோ வச்சுக்க வேண்டியதுதான் இங்க போய் ஹஜ்ஜி செஞ்சு இப்படி சுத்தி இப்படி இது பண்ணி இப்படி கண்ணெறிஞ்சு இப்படி நீ செஞ்சுட்டு செஞ்சிட வேண்டியதுதான் பகியின் முடிவுகளில் எதிர்கேள்வி கேட்க கூடாது ஏன்னா எங்களால் புலன்களால் விளங்க முடியவில்லை அறிவால் புரிய முடியவில்லை என்று சொல்லித்தான் வகிக்கு வந்திருக்கிறோம் சில நேரம் வகியும் புரியாது நமக்கு புரியாது நம்ம அறிவுக்கு ஒத்து வராது நம்மளது செஞ்சறிவு அல்லாம இகுதா மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர் ஆய்வாளர் அவர் வந்து ஒரு செய்தி எழுதுகிறார் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட புலன்களும் சரி அறிவும் சரி இந்த சின்ன தராசு மாதிரி அம்மா நகைக்கடையில எல்லாம் நகன் இருக்கிற ஒரு தராசு வச்சிருப்பாங்கல்ல ஜுவல்லரியில அது வந்து அதுல பார்த்தீங்கன்னா சில கிராம்கள் போடலாம் பவுனு போடலாம் அந்த அளவுக்கு தான் அது நெருக்கும் அவர் சொல்றாரு நம்ம அறிவு அந்த தராசு மாதிரி தான் திடீர்னு ஒரு கிலோ ஒரு மூட்டை அரிசி தூக்கிட்டு வந்து அந்த நகை தராசில வச்சுட்டு தராசு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது ஒரு கிலோ ஒரு மூட்டை அரிசியை சுமக்கிற தராசு அல்ல அது ரூபுடைய விஷயம் எல்லாம் அப்படிப்பட்ட பிரம்மாண்ட விஷயம் உன்னுடைய இது ஜுவல்லரியில் உள்ள தராசு நீ கொண்டு வந்து மூட்டை மூட்டையாக உள்ள விஷயங்களை கொண்டு வந்து இங்கே இடம் போடுறதே முதல்ல தப்பு இது அதுக்கான இடமே அல்ல ரபுலாலமியினுடைய வகியின் முடிவுகளில் முழுமையாக அப்படியே ஏற்க வேண்டும் வகி என்பது வருகிற போது ரொம்ப கஷ்டமாக வரும் வந்தது சைகுல் புகாரியினுடைய ஃபஸ்ட் ஹதீஸ் வகியை பற்றி உள்ள ஹதீஸ் தான் பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எப்படி எல்லாம் வஹி வந்தது அப்படிங்கிறது சூரா மুজமில ஆரம்பத்துல வருது இன்நா ச நுன்பி அனய்க கவுலன் ஸகீல நபியே ரொம்ப வெயிட்டானத உங்க மேல நாம வைக்கிறோம் உங்களுக்கு வர்ற வஹி லேஸ் மாசானதல்ல எடை குறஞ்சதெல்லாம் இல்லை பயங்கரமான வெயிட் கவுலன் ஸகீல கவுலன் சகிலா என்பது முசம்பில் சூறாவில் வகியை பற்றி சொல்லப்பட்டது சூடுல்லா செல்லல்லா அலி செல்லமுக்கு வகி வரும் அதுல மணி அடிக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு சத்தம் வந்தது இராமலை புகையில மிசில சன்சனத்தில் ஜரஸ் ரசூல்லா சொல்றாங்க வகுவ அஷத்து அடைய எனக்கு வர்ற வகையிலேயே அதுதான் ரொம்ப கஷ்டமானது ஐசா அம்மா சொல்றாங்க பல நேரங்கள்ல வகி வருகிற போது நெற்றி முழுக்க வேறுத்து போய் எல்லாம் அப்படி இருக்க மூடிக்குவாங்க முழுக்க வேர்வையா இருக்கும் வந்த உடனே நல்ல கான்சியஸோடு இப்படி இப்படி வகி வந்து இப்படி வராது பயங்கரமான வெயிட்டாயிரும் அரிசல்லாசலுடைய தலை ஐஷா அம்மாவின் உடைய மடியில இருக்கிற போது ஒரு தடவை பகி வந்திருக்கிறது அந்த பகி ரசூலுல்லாவுடைய தலை அவர்கள் மீது இருந்ததால் அவர்கள் அதை அனுபவித்திருக்கிறார்கள் ஹரிசாம சொல்லுகிறார்கள் ஒரு கட்டத்தில் என்னுடைய தொடை எலும்பு முறிந்து போய்விடுமோ என்கிற அளவுக்கு அந்த தலையில வெயிட்டு போடுச்சு நார்மலா இருக்கிற ஒருத்தர் அவர் வெறும் தலையை வச்சிருக்கிறப்போ இப்படி வச்சிருக்கிறாரு வெயிட்டு கிடையாது பகி வருகிற போது அந்த தலையினுடைய எடை தொடையினுடைய எலும்பு முறிந்து போய்விடுகிற அளவுக்கு அதனுடைய கணம் பொதுவாக வந்து உலகத்துல எல்லா பக்கமும் எலும்பு வெளியில் தெரியும் தொடைக்குள்ள இருக்கிற எலும்பு தெரியாது அவ்வளவு சதைப்பகுதி அது அந்த எலும்பு உள்ள முறிஞ்சு போகிற அளவுக்கு வகை மதினாவிற்கு வெளியில இருந்து மதினாவுக்கு வந்துட்டு இருக்கும் போது ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்கும் போது திடீர்னு ஒரு அவசர வகி வந்த போது ஒட்டகம் தன்னுடைய டோட்டல் எல்லா கண்ட்ரோலை இழந்து அப்படியே கீழே படுத்துருச்சு ஒட்டகத்தால் நடக்க முடியாது ஒட்டகத்தான் அதுக்கு மேலே ஓட முடியாது இந்த ஒட்டகத்தால் அந்த வயிற்ற தாங்க முடியல அது அப்படியே உட்காந்துருச்சு நமக்கு வகி அறங்கியதற்கு பிறகு போச்சு வகி என்பது அவ்வளவு கடினமான ரொம்ப வெயிட்டான சாதாரணமாக வாங்கி அஹ் கொடுத்துடல ஒருத்தர் வந்து லெட்ரு கொடுப்பாரு நாம லெட்டர் படிச்சுட்டு ஓகேன்னு சொல்லிருவோம் இந்த மாதிரி எல்லாம் வகி வரல ஒவ்வொரு வகையையும் இருபத்தி மூணு வருஷ காலம் சூழ்நிலா வாங்கிய போது அவர்கள் பட்ட பாடு ரொம்ப அவர்கள் மெனுக்கட்டது ரொம்ப அவர்கள் அடைந்த சுமைகள் ரொம்ப அதிகம் பயங்கரமான சுமை வகையுடைய சுமை வகையில பல்வேறு வகைகள் இருக்கு ஆகச் சிறந்த உலகத்தின் வகை என்ன தெரியுமா நல்லா டைரக்டா பேசுறது வகின்னா மலக்குகள் வழியா தானே பேசுவான் இருக்கிற வகையிலேயே ஆக பெஸ்ட் என்னன்னா அல்லாஹ் நேரடியாக பேசுவது இடையில எந்த மலக்குகளின் துணையும் கிடையாது நல்லா நேரடியா பேசுறது ரெண்டு பேர்த்திட்ட மட்டும்தான் உன்னு மூசா அலி இஸ்லாம் இன்னொன்னு முகமது சல்லா அலி சொல்லும் மூசா அலி இஸ்லாம்கிட்ட தூர்மலையின் அடிவாரத்தில் அல்லாஹ் பேசினான் நல்லா பேசினான்னா ஹிஜாபுக்கு பின்னான் அதாவது திரை காப்பால் குரல் நல்லா ஓடியது நேரடியாக மூசா ஓடும் நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு இன்னொரு எல்லாம் சொல்லி அனுப்பல யா இன்னி நான் கழட்டி விடுங்க அதுக்கப்புறம் நேரடியாக மூசாவோடு பேசி இருக்கிறார் தான் மூசாவுக்கு மூசா கடிமுல்லா அப்படின்னு பேர் அல்லாஹுவோடு உரையாடியவர் இரண்டாவது கருத்து வேறுபாடுகளின் படியும் அதிகமான பேர் பொருமாக்களின் கருத்துப்படியும் பெருமாநாசன் மலக்கின் துணை இல்லாமல் நேரடியாக அல்லாஹ் உரையாடியது இல்லை இது வகையிலேயே ஆக சிறந்த வகை அடுத்து இரண்டாவது மணக்குகளை வைத்து உரையாடுகிற வகை பெரும்பாலும் நாம நபிமார்கள் ஒன்னே கால் லட்சம் பேர்னு சொல்றோம் அத்தனை ஒன்னே கால் லட்சம் நபிமார்களிடத்திலேயும் வகி போனது தொண்ணூறு சதவீதம் ஜிபரி அலி இஸ்லாம் அவர்கள்தான் எப்போதாவது சில காரணங்களுக்காக வேறு மழக்கை விசேஷ அடிப்படையில் அது விரிவா போகும் சில ஆயத்துகள் இறங்குகிற போது சில மழக்குகள் அதை எடுத்துட்டு வந்தாங்க அதை வந்து அதுக்கு முன்னாடி இதுவரை உலகத்துல இறங்கி இருக்க கூடாத மழக்கு தூக்கிட்டு வரணும் அப்படிங்கறதுக்காக அதை எடுத்துட்டு வந்தாங்க அந்த மழக்கோடு ஆட்கள் எல்லாம் வந்தார்கள் தான் இருக்கு ஓ பெரும்பாலும் ஜிப்ரேல் அலி இஸ்லாம் ஜிப்ரேல் அலி இஸ்லாம் வந்தது இந்த உலகத்துல ரெண்டு டைப்ல வந்திருக்காங்க ஒண்ணு என்னன்னா சஹாபிகள்லயே ஒருத்தர் அழகா இருப்பார் தியூல் கலபின் பேரு அந்த கலபிங்கிற சஹாபியினுடைய உருவத்துலதான் ஜிப்ரேல் வருவாங்க தெரியாமையெல்லாம் போகாது சஹாபர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது ஏன்னா அந்த சஹாபி அங்க உட்கார்ந்து இருப்பாரு அவர் இங்க வர்றாருன்னா ஒரு சஹாபியினுடைய தான் ஜிப்ரேல் அலி இஸ்லாம் வருகிறார்கள் ஜிப்ரில் வர்ற அன்னைக்கு அவரை வராதுன்னு சொல்லியிருப்பாங்க ஜிப்ரில் வர்ற அன்னைக்கு நீ இருக்க கூடாதுன்னு சொல்லி சஹாபியும் இருப்பார் ஜிப்ரையிலும் இருப்பார் அந்த சஹாபியின் உருவத்தில் வருவார்கள் இதுதான் பெரும்பாலும் நடக்கும் ஜிப்ரையிலே ஒட்டு மொத்தமா ரசூலுல்ல அறுபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் ஜிப்ரையிலே அவர்கள் சொந்த உருவத்திலே பார்த்திருக்கிறார்கள் சுரத்துல் ஃபாத்திஹா இறங்கிய ஆரம்ப காலகட்டத்தில் அறுநூறு இறக்கைகளோடு நான் ஜிப்ரேல் அலி இஸ்லாமை பார்த்திருக்கிறேன் என்று ரசூலுடைய அதிசருக்கிறது ஒன்று வேராஜுக்கு போன இடத்துல தான் அதுவும் ஓதப்பட்டது ஒரு இடம் அந்த இடத்தில் ஜிப்ரேலுடைய சொந்த உருவத்தை இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் அது வந்தது இன்னொரு தடவையும் பார்த்தார்கள் அப்படின்னு வந்துச்சு இப்போ ஹதரத் ஜிப்ரேல் அலி இஸ்லாமை அவர்களுடைய சொந்த உருவத்தில் பார்த்தது இந்த ரெண்டு தடவை அல்லாஹ் நேரடியாக பேசுவது உண்டு ஜிபிரையிலோடு அனுப்பி அவர்கள் மூலமாக வகையை சேர்ப்பது உண்டு வகியினுடைய டைப்ல மூணாவது ஒரு டைப் உண்டு என்னன்னா ஜிபிரையின் அலிக்செல்லாம் வந்து ஓதி கேட்டு அப்படியெல்லாம் நடக்காது உள்ளத்துல போட்டு விடுவாங்க அவங்களுடைய செதியிலே ஊதி விடுவார்கள் அல்லது உள்ளத்துல போட்டு விடுவார்கள் அது வகையாகிவிடும் ஒரு ஹதீஸ் சொன்னால் உங்களுக்கு புரியும் இன்ன ஜிப்ர ஈயில் நஃபத பீ ரவு வழி ஜிப்ர ஈல் என் உள்ளத்துக்குள்ளே ஊதிவிட்டார்கள் லந்தமூத்த நஃசுன் ஹட்டா டஸ்டக் மினரிசு ஒரு ஆன்மாவும் அதன் ரிசுக்கு முடிவடையாமல் மௌத்தாகாது என்று நவிசல்லாலி செல்லம் சொன்னார்கள்கிறோம் நவிசல்லாஹு வலிகள் செல்லும் இந்த ஹதீஸை ஜிப்ரையில் தங்களுக்கு ஊதியதாக சொல்லுகிறார்கள் அதீசில் நஃபத்துன்னு வார்த்தை வருது ஊதுறதுன்னு அர்த்தம் சொல்லுவது வேறு இது வந்து உள்ளத்திலே ஊதி விடுவது அவர்களின் செவிலே ஊதி விடுவது இது வகையினுடைய ஒரு டைப் நாலாவது வகையினுடைய ஒரு டைப் உண்டு என்னன்னா நபிமார்கள் காணும் கனவெல்லாம் வகிதான் என்ன கனவு கண்டால் நபிமார்கள் காணுகிற கனவு வகியாக வரும் முதல் நாள் இரவு என்ன காணுகிறார்களோ அதுக்கு சொல்றது சையுல் புகாரியுடைய வருது இந்த வாக்கியம் முதல் நாள் கனவு கண்டால் மறுநாள் காலையில நடந்துவிடும் எனவேதான் உட்பட எந்த நபிமார்கள் கனவு கண்டாலும் அந்த கனவெல்லாம் வகி இப்ராஹிம் இஸ்லாம் பையனை அறுக்கிற மாதிரி பார்த்து அதை போய் தொழிஞ்சது வந்து அந்த அடிப்படையில தான் கனவு வகிங்கிற அடிப்படையில் செல்லம் என்ன கனவு கண்டாலும் நேற்றைக்கு நேற்றுக்கு முன்தினம் ஓதப்பட்டது மஸ்ஜித் அல் ஹராம இன்ஷா அல்லா அமிலீன முஹல்லுக்கினர் ஊசக்கும் தலைகள் இது பண்ணி நீங்க மஸ்ஜித் அல் ஹராமுக்கு மொட்டை அடிச்சுட்டு நீங்க எஹராம கலைஞ்சிட்டு நீங்க மஸ்ஜித் அல் ஹராமுக்குள்ள நுழையிறீங்கன்னு சொல்லி வந்து ரசூல்லா கனவு கண்டாங்க இந்த கனவுக்கு பின்னாலே அது அப்படியே நடைமுறையில் வரும் என்ன நபிமார்கள் கனவு கண்டாலும் அது மறுநாள் அமலுக்கு வரும் எனவே நபிமார்களின் கனவெல்லாம் வகையாகவே கருதப்படும் சூலுந்தா செல்லந்தாப்பு அணைக வ அவர்கள் சொல்லுகிறார்கள் நூற்றி தொண்ணூ குர்ஆன் ஒகைசெலவும் மேவும் எனக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கிறது குர்ஆன் மாதிரி இன்னொன்றும் கொடுக்கப்பட்டது இதை கவனிக்கணும் குர்ஆன் மாதிரி கொடுக்கப்பட்டதுன்னா என்ன குரான் எப்படி வகையோ ஹதீஸுகளும் வகி சூளுந்தா செல்லந்தாப்பு அணைகி வ செல்லம் அவர்கள் பேசியதெல்லாம் வகி அல்லாஹுவை ஏற்கிறேன் ரசூலை ஏற்கவில்லை நீ முஸ்லீம் அல்ல ரசூலை ஏற்கிறேன் அல்லாஹை ஏற்கவில்லை நீ முஸ்லீம் அல்ல குரானுடைய வழி நெடுகிலும் ரெண்டு வாரத்தை ஒன்னாவே வரும் நீங்க பார்த்திருக்கலாம் அத்திய உல்வாகவா அத்தி அழூர் ரசூல் அத்திய உல்வாகவ அத்தி அழூர் ரசூல் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள் ரசூடுக்கு கட்டுப்படுங்கள் இதுக்கு பேரும் பகி அதுக்கு பேரும் பகி விஷயத்தில் நமக்கு சொல்லுகிற மூணாவது இடத்தில் நாம் அதை வாங்குகிறோம் மார்க்கத்துல அதனால எனக்கு இது புரியல நான் அதனால செய்யல குர்பானில என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல ஹஜ்ஜ்ல போய் இப்படி ரவுண்ட் அடிக்கிறதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல நம்ம இதுல கோடிக்கணக்கான காசை வீணாக்கிறமே எதுவுமே வகி சார்ந்த விஷயத்தில் நம்முடைய அறிவை பெரிதாக கருதி கொண்டு பேசக்கூடாது நம் அறிவுகளை தாண்டியது வகிதான் சொல்லும் இரண்டு பெரும் ஆதாரங்கள் தான் ஒன்று குரான் இன்னொன்று நவி மொழிகள் வாழும் காலமெல்லாம் வகியாய் வந்த குரானையும் வகியாய் சொல்லப்பட்ட ரசூலுல்லாவின் வார்த்தைகளையும் கால முணுக்க விம்த்தை வாடுற வழி தவராமலும் கெடாமலும் இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக ஆமீன் யா ரபல் ஆலமீன் அல்லாஹும்ம ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتفسعنا وتمن تاصيل اعمالنا يا رب العالمين صل وسلم علينا سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صَلَّى اللَّهُ عَلَى مُحَمَّدَ يَا رَبِّي صَلِّ وَسَلِّمْ